அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்து குஞ்சுகள், கூஸ் வாத்துங்க, அது போக மணிலா வாத்து குஞ்சுங்க, கினியா பிக்கு எலி, புறா, இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இதில் புறா மட்டும் சும்மா பார்வைக்காக மட்டும் காமிச்சிருக்கிறேங்க. நம்ம பண்ணையில் என்னென்ன இருக்குதுங்கிறதுக்கு வேண்டி. இன்னும் நிறையா இருக்குது, அது இப்போதைக்கு வீடியோவாக எடுக்க முடியலைங்க. இன்னும் பின்தொடர்ந்து வருதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கூஸ் வாத்துங்க, மணிலா வாத்து. கூஸ் வாத்துகளை ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் மொத்தம் அஞ்சு ஆண் வாத்தும் ஒரு பெண் வாத்து இருக்குதுங்க. இதில் பெண் வாத்துக்கு வந்துட்டு ஒரு கண்ணும் ஒரு ஆண் வாத்துக்கும் ஒரு சைடில் கண்ணும் வந்து கொஞ்சம் தெரியறது இல்லைங்க, அடிபட்டுருச்சு. இந்த ஒரு ஜோடி வந்து இதில் குஞ்சு இருக்குது. இதை வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சென்னைக்கு வாங்கிட்டாருங்க. அது டெலிவரி கொடுத்துட்டோம். அது கொஞ்சம் வீடியோ லேட்டாக வரங்காட்டி இப்போ உங்களுக்கு வர தெரியுது. இப்போ பார்த்துக்கிறது இந்த எலிங்க, கினியாபிக்கு ஒரு ஜோடி இருக்குது. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதில் ஆண் பெண் கரெக்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் வயது இருக்குங்க. ஜோடிக்கு தயாராகிட்டுருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம ஒரு நண்பர்கிட்டேருந்து எடுத்தோம். அங்கே வந்து அவங்க பராமரிப்பு சரியில்லாமல் வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா மணிலா வாத்து குஞ்சுகள் பார்க்குறேங்க. இதிலும் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பதினெட்டு குஞ்சு இருக்குது. அதில் ஒரு பத்து குஞ்சுகள் வந்து நண்பர் சென்னைக்கு இருபது நாளுக்கு முன்னாடியே அமௌண்ட் செட்டில் பண்ணியிருந்தார். அவருக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடைக்காதனால நேற்றுக்கு தான் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு எட்டு குஞ்சுகள் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மணிலாவில் பெரிய வாத்துகள் நிறையா கிடைக்கிது, குஞ்சுகள் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நம்மகிட்டையும் இப்போ தான் முட்டை வச்சு படுத்துருக்குது, இன்னும் குஞ்சு பொரிக்கலை. பொரிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட்டாக சொல்கிறேன். அது ஒரு மாதம் ஆகும் நம்ம குஞ்சு பொரித்து நம்ம டெலிவரி கொடுக்கறதுக்கு. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற புறாவுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போது ரோமரில் ஒரு நாலு புறா வச்சுருக்குறோம். அது போக பார்த்திங்கன்னா கர்ணத்தில் ஒரு நாலு இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதா புறான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஜங்கிலி புறான்னு சொல்லுவாங்க. இது வந்து மற்றதெல்லாம் சும்மா அழகுக்கு வளர்த்துறது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ரோமர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆணாகவே இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது பெண்ணுகள் இருந்தால் கூட சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாங்க. மேலும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கமுங்க.